மக்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம எஸ்கேஎஸ் நகர். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக கோலத்த கொம்பை நீர்முள்ளி குட்டைன்னு சொல்லுவாங்க. வாழப்பாடிக்கு பக்கத்துலேயே முன்னாடியே இருக்குது, பேலூர் ரோடு. சரிங்களா? இது வந்து மனையை பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட ஃப்ளாட் போட்டிருக்காங்க. இதில் வந்து முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது 30க்கு 23 அடி தார் சாலை வசதி இருக்குது. ஓகேங்களா? வடிகால் வசதி, குடிநீர் வசதி எல்லாமே செஞ்சுருக்காங்க. மின்சார வசதியிலேருந்து எல்லாமே, கம்பத்துலேருந்து எல்லாமே உள்ளே நட்டுருக்காங்க. இது மெயின் ரோட்லேயே, அதான் சொல்ல போனால் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிட்டத்தட்ட கோலத்தக்கொம்பை பிரிவு ரோடு சொல்லுவாங்க. அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் பயண தூரத்துலேயே இது இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இது 24 மணி நேரம் வசதி, அதாவது சொல்ல போனால் போக்குவரத்து வசதி இருக்குது. இன்னொன்று, இது வந்து DTCP approved plot. ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி நீங்கள் வாங்குறீங்கன்னா நீங்கள் நாளைக்கே கூட அல்ல அடுத்த வாரமே கூட பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வீடு கட்டிக்கலாம். இது உடனடி கிரயம் இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு இதில் மாதத்தவணை வசதியும் செஞ்சு கொடுக்குறோம். சரிங்களா? அது எதுனாலும் நீங்கள் இதில் வரக்கூடிய நம்பரை நீங்கள் அதில் தகவல் தொடர்பு கொண்டு கேளுங்க. மற்ற எல்லா டீட்டெயிலும் நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? இது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சும்மா ஒரு 30 நொடி 30 செகண்ட் பயண தூரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 600லேருந்து 700க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகள் இருக்குது. ஓகேங்களா? இதில் பார்த்துட்டு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த இடம் அமைஞ்சிருக்க இடத்துல இருந்து, மனையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 நொடி, சொல்லப்போனால் நீங்கள் நடந்து போனீங்கன்னா கூட ஒரு நிமிஷம் நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதில் கோயில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே ரேஷன் கடையிலேருந்து எல்லாமே இருக்குது. ஆரம்ப சுகாதார ஊராட்சி சுகாதார நிலையம், சாரி ஊராட்சி தொடக்கப்பள்ளி அங்கேயே இருக்குது. ஊராட்சி தொடக்கப்பள்ளி இருக்குது. அது இல்லாமல் இந்த மனையை சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா ஏராளமான வீடுகள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் தைரியமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாங்கலாம். பல வீடுகள் வந்து புதுசாக அங்கே கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இப்போ தூரமாக பார்த்தீங்கன்னா தெரியுங்க, எல்லா வீடுகள் நிறைய இருக்குது. அந்த இடத்துல வந்து மேகமூட்டம் அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக தெரியாமல் இருக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா மனையின் வந்து உள்ள என்ட்ரன்ஸ் உள்ளே போயிட்டுருக்கோம்.
அதில் தீம் இருக்குது. பாருங்க, நம்ம எஸ்கே நகர் உள்ளே தான் என்ட்ரன்ஸ் ஆகிறோம்.
மெயின் பார்த்தீங்கன்னா 30 அடி 20.
23 அடி தார் சாலை வசதி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட குடிநீர் வசதி கொடுத்துருக்காங்க. கழிவுநீர் வசதி எல்லாமே இருக்குது. இயற்கையான சூழ்நிலையில் நல்ல காற்றோட்டமான வீட்டு மனைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மெயின் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் இந்த இடத்த வாங்குறீங்கன்னா உடனடி கிரயமும் பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? வீடு நீங்கள் கட்டணும் அப்படின்னா கூட கிட்டத்தட்ட சீக்கிரமாகவே நீங்கள் கட்டிக்கலாம்.